வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான சமாதான ஒப்பந்தம் ஒரு பெரிய முட்டுக்கட்டையை சந்தித்திருக்கிறது. மீண்டும் ஒரு போருக்கான சூழல் உருவாகியுள்ளது. ஹமாஸ் தொடர்ச்சியாக தவறின் மேல் தவறு செய்து கொண்டே இருக்காங்க. இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனை இருக்குன்னா, இதுவரை அவர்கள் வந்து 9 சடலங்களை, இஸ்ரேலிய சடலங்களை ஒப்படைத்திருக்கிறாங்க. மொத்தம் 28 சடலங்கள் ஒப்படைக்கணும். முதலில் ஒரு 4 சடலங்கள், திரும்ப ஒரு 4 சடலங்கள், நேற்றிரவு ஒரு 2 சடலங்கள், மொத்தம் 10 சடலங்கள் ஒப்படைச்சாங்க. அதில் ஒன்று வந்து அவர்களுடைய காசா சடலம் என்று திருப்பி அனுப்பப்பட்டது. மொத்தம் இது வரைக்கும் 9 சடலம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு மேல் எங்களிடம் சடலங்கள் எதுவும் கிடையாது, இந்த பிரச்சனையை இதோடு நீங்கள் விடணும் அப்படின்னு இருக்காங்க. ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, சடலங்கள் புதைந்து போகிவிட்டது, இதை தோண்டி எடுப்பதற்கு நவீன இயந்திரங்கள்லாம் தேவைப்படும், அது எதுவுமே எங்ககிட்ட இல்லை, அதனால் இந்த பிரச்சனை இதுக்கு மேல் வளர்த்த வேண்டாம், நவீன இயந்திரங்கள் வந்தாலுமே சடலங்கள் தருவதற்கு உத்தரவாதம் இல்லை, ஆதலால் இந்த 9 சடலங்களுடன் நிப்பாட்டி கொள்ள வேண்டும் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக. அவங்களுடைய அல் ஹசம் பிரிகேட், அது அவங்களுடைய பயங்கரவாத இராணுவ அமைப்பு, அதிலிருந்து அதிகாரப்பூர்வ செய்தி வந்திருக்கு. நான் ஒரு வாரத்துக்கு முன்பே, அதற்கு முன்பே பதிவு பண்ணியிருந்தேன், 15 சடலங்கள் குறையலாம் அப்படின்னு எனக்கு ஒரு உளவு தகவல் வந்தது. அதை நான் பகிர்ந்திருந்தேன். ஆனால் நான் நம்பலை, இப்படி 15 சடலங்கள் குறையுமா அப்படின்னு நம்பாம தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு 28ல் 9 தான் கொடுத்துருக்காங்கன்னா 19 சடலங்கள் குறைகிறது. நிச்சயம் இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஒரு சடலம் குறைஞ்சாலே அவங்களுடைய குடும்பத்தில் அவங்க ஆயுசுக்குமே போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு ஒத்துழைப்பாக சில நபர்களும் சேர்ந்து போராடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த 19 சடலங்கள் குடும்பம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அவர்களுக்கு ஆதரவாக மக்கள் சேர்ந்து போராடும் போது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு தலைவலி தான். இஸ்ரேல் தரப்பு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாக சடலங்கள் அதாவது துளைந்து போவதற்கான வாய்ப்புகளே இல்லை, நிச்சயமாக ஹமாஸ் இதை ஒளித்து வைத்திருப்பார்கள், எங்காவது ஒளித்து வைத்து விட்டு நாளைய தினம் இன்னுமே ஏதாவது கேட்டு பெறுவதற்காக பார்கனிங் சிப் அப்படிம்பாங்க, அதை பேசுறதுக்கு ஒரு பொருளை கருவியா வந்து இந்த சடலங்களை உபயோகப்படுத்துவார்கள், அவர்களிடம் நிச்சயமா இருக்கும், அதனால இது இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வரும் காலத்தில் நிச்சயமா இது பிரச்சனை தான். ஒருவேளை இது போராக மாறுவதற்கூட வாய்ப்புகள் உள்ளது. இந்த விஷயத்துல வந்து அமெரிக்கா வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து ஒரு பேச்சை நம்பி செயல்படவே முடியல. தினம் தினம் மாற்றி மாற்றி பேசுவதை வழக்கமாகவே வைத்திருக்கிறார். நேற்று பேசும்போது ஹமாஸிடம் ஆயுதங்களை நிச்சயமாக நிச்சயம் கீழே போட வேணும் ஹமாஸ். அப்படி கீழே போடலைன்னா நாங்கள் வலுக்கட்டாயமாக அதை வன்முறையில் ஈடுபட்டு அந்த ஆயுதங்களை பிடுங்குவோம் சொல்லி ஒரு கருத்தை பதிவு பண்ணார் முதல்ல. அதுக்கப்புறம் இந்த சடலங்கள் குறைவதற்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சடலங்களை கொடுப்பதற்கு ஹமாஸ் மனசு இருக்கு, ஆனால் சடலம் இல்லை, அது புதைந்து போயிருக்கலாம். அந்த குகையெல்லாம் வந்து 3 அடி உயர குகைகள் எல்லாம் சடலம் வச்சிருந்துருக்கிறாங்க, அந்த குகைகள் இடிக்கப்பட்டிருக்கலாம், சடலம் இனி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, நவீன இயந்திரங்களும் இல்லை என்று சொல்லிவிட்டு கூடுதலாக ஒன்று சொன்னார். அதுதான் மிகப்பெரிய தவறு. இஸ்ரேலியர்களுமே 70,000 பாலஸ்தீனிய மக்களை கொன்றிருக்கிறாங்க, ஹமாஸ் உட்பட கொன்றிருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அப்ப ட்ரம்ப் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த சடலங்கள் இல்லை என்று சொல்லுவதை நியாயப்படுத்தி பேசுவது போல நேற்று இருந்தது. இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து CNN வந்து டெலிஃபோன் மூலமாக பேட்டி கேட்டிருக்காங்க. இப்படி 19 சடலம் இல்லைங்கிறாங்க, இது ஒரு பிரச்சனையை போகுது எனக்கு, இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தேவைப்பட்டால் இஸ்ரேலுக்கு உத்தரவு கொடுப்பேன், இஸ்ரேல் திரும்ப போருக்கு செல்ல நேரிடும், ஒவ்வொரு வீதியாக சென்று ஒவ்வொரு வீடுகளாக அந்த காசாவுக்குள் சென்று இழுத்து வரப்பட்டு ஹமாஸ் பயங்கரவாதிகள் கொல்லப்படுவார்கள், மேலும் மேலும் சடலங்கள் மீட்கப்படும் சொல்லி இன்னைக்கு சொல்றாரு. எதை நம்பி இஸ்ரேல் செயல்படுவாங்கன்னே புரியல. நிச்சயமாக இது இஸ்ரேல் தான் சுயாதீனமாக ஒரு ஸ்திரமான முடிவெடுக்கணும். ஆனால் 19 சடலங்கள் குறைஞ்சா இஸ்ரேலிய பொதுமக்கள் நிச்சயமா அதை ஒரு பிரச்சனையாக தான் பண்ணுவாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இஸ்ரேலில் தேர்தல் வருது, இந்த பிரச்சனை பெருசாக வரும் நெத்தன்யாவுக்கு எதிராக. இரண்டுமே நடைபெறல, முழுசாக பிணைய கைதிகள் ஒப்படைக்கப்படல, 19 சடலம் காணுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. தொடர்ச்சியாக இதை போல ஹமாஸ் ஆயுதங்களை தூக்கி ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுவுமே ஒரு தோல்வியாக நெத்தன்யாவுக்கு பார்க்கப்படும். ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தலில். நிச்சயமாக இன்னும் ஒரு வாரத்தில் ஒரு ஸ்திரமான முடிவு நமக்கு தெரியும். அநேகர் வந்து ஹமாஸுக்கு ஒத்துவதி இங்கே பயங்கரவாத பதர்கள் ஃபயர் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது துரோகிகளை கொன்று விடுவோம், விசாரணையெல்லாம் வச்சுக்கவே மாட்டோம். இன்னைக்கு கூட ஒரு கமெண்ட் வந்துருச்சு, இதெல்லாம் அதெல்லாம் இந்தியாவா, அது ஹமாஸ், பயங்கர ஃபயரா இருப்பானுங்க, துரோகியை பிடிச்சனே கொன்றுவானுங்க, விசாரணையே இல்லை அப்படிலாம் பேசிக்கிட்டு கிடந்தானுங்க. இன்று காசாவில் ஒரு குடும்பம், இப்பொழுது நான் சொல்லுகின்ற செய்தி இன்று ஒரு மணி நேரத்துக்கு மேல செய்தி, பரபரப்பான செய்தி, நாளை வந்து பொதுவாக பொதுவெளியில் காணப்படும், நீங்க பார்க்கலாம். இரண்டு சிறுவர்கள், ஒருவனுடைய பெயர் யூசுப் ஹாசன் அபு அஜ்வா, அவனுடைய சகோதரன், அவனும் சிறுவன் தான், அவனுடைய பெயர் ஜெயித் ஹாசன் அபு அஜ்வா. இந்த இரண்டு சிறுவர்களின் தாயார் உல்ஃபாத் ஜிஹாத் அபு அஜ்வா. இந்த தாயையும் அந்த இரண்டு சிறு மகன்களையும் சிறுவர்களையுமே வீட்டுக்குள் புகுந்து பொதுமக்கள் முன்னிலையில் காட்டு மிராண்டித்தனமாக சுட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்ற காரணம் வந்து இவர்களுடைய தகப்பனார், அந்த பெண்மணியோட கணவன், இந்த குழந்தைகளோட தகப்பனார், அவருடைய பேர் ஹாசன் அபு அஜ்வா. ஹமாஸுக்கு எதிரான பிரிவில் அவன் சேர்ந்திருந்தான் என்பது குற்றம் சொல்லி அந்த நபரின் மனைவியையும் இரண்டு சிறுவர்களையும் சுட்டு கொண்டிருக்காங்க. அது வீடியோ பதிவு, புகைப்பட பதிவு எல்லாமே இருக்கு. நாளை சமூக வலைதளத்தில் தெரியும். நீங்க வந்து இந்த பேரை போட்டு எக்ஸ்ல போட்டீங்கன்னா நிச்சயமா வீடியோவை பார்த்துடலாம். யூடியூப்ல தான் அதை போட முடியாது. நிச்சயமாக இந்த காட்டு மிராண்டி பன்றிகள், இந்த ரத்த காட்டேரிகள், இந்த ஜோம்பியாக்கள் திருந்தவே மாட்டானுங்க. நேத்து வரைக்கும் ஃபயர் விட்டவன் இன்னைக்கு இதுக்கு என்ன பதில் சொல்லுவான்னு தெரியல. அவங்க அப்பா வந்து ஹமாஸுக்கு எதிராக செயல்பட்டா அங்கதான் போய் பேசியிருக்கணும். இரண்டு சிறுவனையும் ஒரு தாயையும் சுட்டுக் கொள்வது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வது என்பது புரியல. உண்மையாவே இவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியக்கார பயங்கரவாதிகள். நேற்றைக்கு எதிராக செயல்பட்ட ஆண்களை நடுவீர் சுட்டுக் கொண்டாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக செயல்பட்ட குழந்தைகளை சுட்டுக் கொள்றாங்க. நாளைக்கு இவன் குழந்தை பிறக்க ஆஸ்பத்திரிக்கு போயிடுவான் துப்பாக்கி தூக்கிட்டு. இந்த பன்றி ஆஸ்பத்திரியில் பிறக்கிற குழந்தை, இப்படி சிறு பசங்க, தாய், இப்படி வலுவில்லாத எதிரிகளிடம் இந்த AK-47 நீட்டிக்கொண்டு நெஞ்ச நிமித்துவதுதான் இந்த பன்றிகளோட வழக்கம். நிச்சயமாக இவர்கள் அனைவரும் துடைத்து எறிய தடயம் இல்லாம மிக கொடூரமாக கொல்லப்பட வேண்டியவர்கள். இஸ்ரேல் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. காசா மக்களுக்காகவாது உலக மக்களுக்காவது இந்த ஹமாஸை வேரோடு கொடூரமாக கொன்றிருக்க வேண்டும். இந்த கொடூர செயலுக்கு இங்க ஃபயர் விடுறவனுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு தெரியல. இன்னைக்கு கமெண்ட்ல பார்த்தா தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், மருத்துவமனையில் பிறந்த கை குழந்தைகள், இவர்களிடம் மட்டும்தான் இவனுக்கு துப்பாக்கி தூக்குவானுங்க, நெஞ்சு நிமித்துவானுங்க. ஆண் இராணுவ வீரர்களை கண்டாலே இவர்கள் ஆடைகளிலே சிறுநீர் கழிப்பது, அப்படியே ஓடி போய் குகைக்குள்ள பதுங்கிக் கொள்வது, பெண்களைப் போல வேடம் போட்டுக் கொள்வது, இதுதான் இவர்களுடைய வழக்கம். நிச்சயமாக இவர்களை விட்டு வைப்பது எதிர்கால உலகத்திற்கே மிகப்பெரிய கேடு. இதுல வந்து முடிவெடுக்க வேண்டியது இஸ்ரேல் தான். இஸ்ரேலுடைய இராணுவ மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு, நிச்சயமாக நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், போருக்கு செல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னுமே காசாக்குள்ள 47% இஸ்ரேல் ராணுவம் அங்கதான் இருக்காங்க. ஒரு உத்தரவு போதும், திரும்ப உள்ள போய் திரும்ப மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் நடக்கும். ஹமாஸும் அதற்கு ஒத்துவதுபவர்களும் நிச்சயமாக திருந்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிடில் திரும்ப இதே போலதான் மிகப்பெரிய படுகொலை நடக்கும். ஏன்னா திரும்ப இராணுவம் போனால் இவனுக்கு வழக்கம் போல பூமிக்குள்ள போயிடுவானுங்க, பெண்கள் குழந்தைகளை மேலே நிப்பாட்டுவானுங்க. சண்டை வரும்போது இந்த பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்படுவது தவிர்க்க முடியாமல் போகும். இஸ்ரேலுடைய உடனடி பதிலடி எப்படி இருக்குன்னா, இந்த உணவுப் பொருளை பாதியாகவே குறைச்சிட்டாங்க. உள்ள போகிற 600 ட்ரக்கை 300 பண்ணிட்டாங்க. இன்னமும் குறைப்போம், சடலங்கள் வரலன்னா இன்னுமே உணவுப் பொருளை உள்ளேயே விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. காசாவை சென்றடைய வேண்டும் என்றால் நீங்கள் கடல் வழியாக போகலாம். அந்த கடல் முழுவதும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில். இஸ்ரேலுடைய நேவி ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஸ்திரமான நேவி அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர்களை மீறி ஒரு சின்ன படகே உள்ள போக முடியாது. ஒன்று. இன்னொரு வழி இஸ்ரேல் வழியாக போகலாம், அதுக்கு இஸ்ரேல் அனுமதிக்கவே மாட்டாங்க. இன்னொரு வழி எகிப்திலிருந்து காசா கொள்ள போகலாம், ராஃபா கிராசிங் அதை திறந்தா எகிப்திலிருந்து எல்லா பொருளுமே போகலாம். அதை மூடிவிட்டு இதை திறக்கவே மாட்டேங்கிறாங்க. சடலங்கள் வரலாம், இது எதையுமே செய்ய மாட்டேங்கிறது உடனடி பதிலடியாக இருக்கு. போருக்கு செல்வோம் நாளை அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய இராணுவ மந்திரியோட வாக்குமூலமாக இருக்கு. அடுத்த வருஷம் தேர்தல் இருக்கு. இஸ்ரேல் சொன்னதைப்படி செஞ்சுட்டாங்க. இவங்க 2000 பேர்த்த கொடுத்துட்டாங்க. இவனுக்கு தான் சொன்னதை செய்யல. ரத்த வெறியாட்டம் திரும்ப ஆடுறானுங்க, பெண்களை குழந்தைகளை கொல்றானுங்க. எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் இராணுவம் முன்பை விட ஒரு சிறிய இடைவெளி எடுத்து ஒரு ஆக்ரோஷமாக உள்ளே சென்று இந்த பன்றி பேடிகளை, இந்த ஜந்துக்களை, இந்த ஜோம்பியாக்களை வேட்டையாடுவார்கள். அது எந்த வித மாற்று கருத்து மேல. அமெரிக்கா நேற்று சொன்னது வந்து ஹமாஸுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தது. இன்றைக்கு ட்ரம்ப் வந்து போன்ல தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு, வீடு வீடா வீதி வீதியா உள்ள வந்து கதவை தட்டி இழுத்து கொள்வோம், நான் உத்தரவிட்டா ஒரு உத்தரவு போதுன்னு இருக்காரு. அதுவுமே இந்த 2 குழந்தைகளையும் அவங்க தாயையும் கொன்ன வீடியோ இன்னும் வந்து வெளியே சேரல. ட்ரம்ப்புக்கெல்லாம் இன்னைக்கு இரவு வந்து அந்த வீடியோ கிடைக்கும். நிச்சயமாக அதையும் பார்த்தாங்க அப்படின்னா இந்த ஹமாஸை இருக்கிற இடம் தெரியாம அழிக்க வேண்டும் என்பதை உறுதியாவாங்க எல்லாமே. இன்னுமே போருக்கு செல்வதற்கான அதிக வாய்ப்புகள் இன்னுமே இருக்கு. சர்வதேச படைகள் என்று சொல்லி காசாவில் அனுப்புவேன்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு 5 நாடுகளை பரிசீலனை பேர சொல்லியிருக்காரு. ஒன்று இந்தோனேசியா, இரண்டாவது UAE United Arab Emirate, மூன்றாவது எகிப்து, நாலாவது கத்தார், ஐந்தாவது அஜர்பைஜான். 5 நாடுகளுமே இஸ்லாமிய அரபு நாடுகள். 5 நாடுகளுமே பயங்கரவாதத்தை நேசிப்பவர்கள், 100க்கு 100% மனசுல நேசிப்பவங்க. அப்ப இந்த படைகள்லாம் திரும்ப அந்த காசாக்குள்ள வந்தா அதுக்கு இஸ்ரேலுக்கு நாளைக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறும். ஆதலால் இந்த சூட்டோடையே சண்டைக்கு சென்று இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. இந்த மக்களை தான், இந்த 18 லட்சம் மக்களை தான் என்ன பண்ணுவதுன்னு தெரியாம ஒரு பிரச்சனையா இருக்கு. அதுக்காக நிச்சயமா எகிப்து எல்லையை அடிச்சு நொறுக்கி இந்த 18 லட்சம் பயங்கரவாத ஆதரவு மக்களை அங்கு அனுப்புறது, காசாவை முழுவதுமாக ஒரு மனித நடமாட்டம், இந்த மனித ஜந்துக்கள் இல்லாமல் பண்ணுவது தான் மிக சரியான வேலையாக இருக்கும். வருகின்ற சில நாட்கள் நிச்சயமாக தெரிஞ்சிடும். இன்றைக்கு வரைக்கும் இதுதான் இஸ்ரேல் மற்றும் காசா இடையேயான நிலைப்பாடு. இது ஒரு பெரிய முட்டுக்கட்டை தான். அதுவுமே அவங்க அறிவிச்சது, இனிமேல் சடலமே இல்லை, கேட்காதீங்க, இந்த பிரச்சனையை முடிச்சுக்குங்கன்னு சொன்னது மிகப்பெரிய பின்னடைவு தான். இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். போருக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சடலங்கள் தரவில்லை. இஸ்ரேல் பக்கம் இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, உயிரோடு இருந்த 20 பிணைய கைதிகளை வாங்கிட்டாங்க. 20 பேருமே வந்துட்டாங்க. அதே போல் வந்து உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்கும், 250 பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணிட்டாங்க. ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், சிப்பெல்லாம் வச்சிருப்பாங்க, நிச்சயமாக ஒற்றுக்கருவிகள் வைப்பாங்க, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர்களுக்கே அறியாமல் ஒட்டுக்கருவிகளை பொருத்தி அனுப்பலாம். அதை விட முக்கியமானது, இந்த 250 பேர் தான் மனித உளவாளிகள் செல்வார்கள். இஸ்ரேல் சிறைச்சாலையில் நீண்ட காலமாக இருக்காங்க. அவர்களுக்கு தேவையான வசதிகள், அவர்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான வசதிகள் மிகச் சரியாக செய்வாங்க. எப்பொழுதுமே இஸ்ரேலுடைய உளவுத்துறைக்கு உடன் இணைந்து வேலை செய்தால் முழு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இருக்கும். ஒருவேளை பெரிய பிரச்சனை அங்கே வந்தாலே மொத்த குடும்பத்தையும் மாற்றி வெளிநாட்டு கொண்டு போய் வைப்பாங்க. ஏகப்பட்ட இப்படி குடும்பங்களை வெளிநாட்டுல மாற்றி வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து மனித உளவாளிகள் இந்த 250 பேருக்கு தான் இருப்பாங்க, யாருன்னே சொல்ல முடியாது. இவங்களுக்கு தேவையான அனைத்து உளவு தகவல்களையுமே இஸ்ரேல் சிறையிலிருந்து வெளியே சென்ற பயங்கரவாதிகள் ஒருத்தன் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதனால தான் இவங்களெல்லாம் விடுதலை செய்வது. 250 பேர்த்துல யார் உளவாளின்னு இந்த ஹமாஸ் பயங்கரவாதி கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இவனும் பயங்கரவாதி தான். அதனால தான் இவங்களால வெளியே அனுப்புறது. மேலும் ஒட்டு கேட்கும் கருவி அவர்களுக்கு தெரியாமல் பொருத்தும் வசதி இஸ்ரேலிடம் உள்ளது. நிச்சயமாக போருக்கு தான் போவாங்க என்னுடைய கணிப்புக்கு. ஏன்னா ஏற்கனவே 15 சடலம் குறையுன்னு சொல்லி கரெக்டாக சொல்லியிருந்தேன். இப்போ கிடைச்ச தகவல், உளவு தகவல் வச்சு பார்க்கும்போது ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கிட்டு போருக்கு மிகப்பெரிய ஆக்ரோஷமாக செல்வதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம் உள்ளது. நன்றிகள்.